இனிமேல் WhatsApp message, Youtube யில் comment, லைவில் சேட்டிங் பண்ணுறதுக்கு, ஃபேஸ்புக்கில் லெட்டர் அனுப்புறதுக்கு இனிமேல் type பண்ண தேவையே இல்லை. பேசினாலேயே போதும், type ஆகிவிடும். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்டு வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு tips சொல்கிறேன். அதாவது ஆண்ட்ராய்டு மொபைல் எல்லாம் வச்சுருப்பீங்க. ஆண்ட்ராய்டு மொபைலில் இப்போ நம்ம யாருக்காவது ஒரு மெசேஜ் அனுப்பணும், இல்லை லைவில் இருக்கும்போது அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பணும், இல்லை Youtube யில் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு அதுக்கு கமெண்ட் பண்ணணும், அப்படி இல்லை Whatsapp இல் யாருக்காவது ஏதாவது கமெண்ட் பண்ணணும், இல்லை ஏதாவது மெசேஜ் அனுப்பணும்னு சொல்லிட்டா நம்ம தமிழில் type பண்ணால் கூட இங்கே தங்கிலீஷில் ஒவ்வொரு லெட்டர்ஸாக தேடி தேடி பார்த்து type பண்ண வேண்டியதாக இருக்குது. இது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது. type பண்ண தெரியாதவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு type பண்ண தெரியாது, தங்கிலீஷ் type பண்ண தெரியாது, தமிழ்லேயும் ஒவ்வொரு லெட்டராக கீபோர்டு போட்டாலும் ஒவ்வொரு லெட்டராக தேடி தேடி நம்ம type பண்ணணும். இதெல்லாம் டைம் ஆகும். அதனால் மெசேஜ் அனுப்புறதுக்கே நமக்கு விருப்பம் இருக்கும். அதுக்காக தான் இந்த இது ஒரு புதுசாக கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருடைய ஆண்ட்ராய்டு மொபைல்லையும் கீபேடில் இருக்கும். அது எப்படிங்கிறத உங்களுக்கு லைவில் காட்டுறேன். வாங்க வாங்க நம்ம முதல்ல எல்லாம் Whatsapp புக்கு போகலாம். Whatsapp இல் போய்ட்டு இப்போ ஒருத்தருக்கு மெசேஜ் அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம டச் பண்ணுவோம், கீபேட் வந்துருச்சுங்களா? இப்போ கீபேடில் நம்ம எதனா type பண்ணணுன்னா என்ன சாப்பிட்டாய், என்ன உணவு அப்படின்னு type பண்ணால் ஒவ்வொரு லெட்டராக நம்ம type பண்ணி type பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுவே நம்ம இப்போ வாய்ஸில் பேசிட்டோம்னா அதுவே type பண்ணி வந்துடும். அது எப்படின்றதுலையும் நம்ம தப்பாக இருந்தால் கூட, அந்த வார்த்தை ஏதாவது தப்பாக இருந்தால் கூட நம்ம மறுபடியும் கூட அதை அழிச்சிட்டு மறுபடியும் பேசிடலாம். இப்போ அது எப்படிங்கிறத காட்டுறேன். அந்த பாருங்கள், இந்த மைக் மாதிரி கீபேடில் ஒரு சின்ன மைக் இருக்குது பார்த்தீங்களா? இதை ஆன் பண்ணணும். நான் இப்போ ஆன் பண்ணிவிட்டு பேசுகிறேன் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? ஊர்லேருந்து வந்துட்டிங்களா? என்னைக்கு ஊர்லேருந்து வந்தீங்க? ட்ரெயினில் வந்தீங்களா? பஸ்ஸில் வந்தீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா எப்படி இருக்காங்க? இது மாதிரி type பேசிட்டோம்னா அது பாருங்கள், நம்ம இப்போ இதெல்லாம் type பண்ணால் எவ்வளோ லேட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இது மாதிரி type பண்ணிவிட்டு இது பேசினோம்னா type ஆகிடும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக. இப்போ நீங்கள் வந்து யாருக்கு அனுப்பணுமோ சென்ட் பண்ணிங்கன்னா சென்ட் ஆகிடும். அவ்வளோதான். பாருங்கள், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? ஊர்லேருந்து வந்துட்டிங்களா? என்றைக்கு ஊர்லேருந்து வந்தீங்க? ட்ரெயினில் வந்தீங்களா? பஸ்ஸில் வந்தீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமாக எப்படி இருக்காங்க பாருங்கள். வந்தீங்களான்னு அந்த கொஸ்டின் மார்க் போகிறது கூட, அந்த கொஸ்டின் மார்க் கூட அதுவே போட்டுருது பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இது போல் யூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம Youtube யில் போய்ட்டு கூட கமெண்ட் பண்ணணுன்னாக்கா அது பாரு கமெண்ட் இருக்குங்களா? இந்த கமெண்டில் கீபேட் டச் பண்ணுங்கள். இதுலேயும் பாருங்கள், அந்த மைக்கு இருக்குது. அந்த மைக்கை ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஆன் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு நான் பேசுகிறேன் பாருங்கள். ஹலோ உங்கள் ஃப்ரெண்ட், உங்கள் வீடியோ பார்த்தா சூப்பராக இருக்குது.
பாருங்கள், வந்துச்சுங்களா? ஆஃப் பண்ணிடணும் முதல்ல. ஆஃப் பண்ணிட்டு தான் நான் பேசணும், ரெக்கார்ட் ஆகிடலாம். பாருங்கள், இது இருக்குங்களா? அவ்வளோதான். இதை நம்ம சென்ட் பண்ணோம்னா அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு போயிடும். இதுபோல் நீங்களும் மெசேஜ் அனுப்பலாம். லைவில் வரும்போது அவங்களுக்கு கமெண்ட் பண்ணணுன்னாக்கா நீங்கள் சேட்டிங் பண்ணும்போது அப்படியே பேசுனீங்கன்னாவே கமெண்ட் போயிடும். இதெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா யூஸ் பண்ணிக்கங்க. இது போல் டிப்ஸ்லாம் நிறையா உங்களுக்கு தரேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்துட்டு thank you. மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துடும்.